ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மெடிசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு குக்கில் தைலம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தைலம் எப்படி பேரில் இருக்குது, குக்கில்ன்றதுனால இதில் வந்து குங்கிலியம் வந்து சேருது. இது வந்து நல்ல சிவப்பு கலரில் இருக்கும், அதனால தான் சிவப்பு குக்கில் தைலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் என்னென்னலாம் இன்க்ரீடியன்ட், என்னென்ன பொருட்கள்லாம் சேருதுன்னு பார்த்தீங்கன்னா, நன்னாரி வேர், மஞ்சிஷ்டி, வெள்ளை குங்கிலியம், தேன் மெழுகு, நல்லெண்ணெய், இதெல்லாம் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ணுறது தான் இந்த சிவப்பு குக்கில் தைலம். இது மோஸ்ட்டாக எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் தான், அதாவது வெளிப்பிரயோகம் தான், உள்ளுக்கு சாப்பிட்றது கிடையாது. இது வெளிப்பிரயோகம் தான் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அந்த தீக்காயம், இழுப்பு, அதாவது சில பேருக்கு வந்து அப்படியே எலும்புலேருந்து வந்து அப்படியே பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, தசை பிடிப்பு மாதிரி இருக்குது, தசை வந்து அப்படியே பெரட்டின மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துலலாம் நம்ம அப்ளை பண்ணலாம். சுளுக்கு அந்த மாதிரி அப்ளை பண்ணலாம். எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர் வந்து, எனக்கு பாதம் எரிச்சலாக இருக்குது, கையெல்லாம் எரிச்சலாகவே இருக்குது அப்படின்வாங்க. பெயின் இல்லை, எரிச்சல் சொல்லுவாங்க. பெயினுக்கும் அப்ளை பண்ணலாம், ஆனால் எரிச்சலுக்கும் வந்து இது நல்லா கேட்கும். அடிபட்டு வீங்கி இருக்கிற இடம், அந்த இடத்துலையும் வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். ருமேட்டிக் பெயின், அதாவது முடக்குவாதம்லாம் சொல்லுவோம்ல, கை கால் ஜாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து, அதாவது அங்கங்கே வந்து ஜாயிண்ட் எல்லாம் முடக்குலாம் அந்தந்த இடத்துல வலிலாம் இருக்கும், கை மூட்டு கால் மூட்டு அந்த மாதிரி இடத்துலையும் வந்து அப்ளை பண்ணலாம். அதுமாரி தீப்பட்ட புண்ணுக்கும் வந்து அப்ளை பண்ணலாம். இல்லை தீப்பட்டு தழும்பு மாதிரி இருக்குல்ல, அந்த இடத்துலையும் வந்து நம்ம இதை அப்ளை பண்ணலாம். massage உம் பண்ணலாம். அதாவது நம்ம ஒத்தடம் அந்த மாதிரிலாம் கொடுப்போம்ல முட்டி வலிக்கு, அந்த மாதிரி பாத்தி மாதிரி அந்த உளுந்தில் வந்து பாத்தி கட்டி அதில் வந்து எண்ணெய் ஊற்றுவோம்ல, அதில் வந்து இந்த சிவப்பு குக்கில் தைலம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த பாடி massage உக்கெலாம் வந்து இந்த சிவப்பு குக்கில் தைலம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுமாதிரி அந்த பஞ்சகர்மா, அப்புறம் அந்த தலையில் எண்ணெய் மாதிரி விட்டு ஃபுல்லாக ஆயில் பாத் மாதிரி எடுப்பாங்கல்ல, அதுக்கும் சரி, அந்த உடம்புல இருக்க சூடு எல்லாமே வந்து இது தனியும். ஏன்னா வந்து குங்கிலியம், நல்லெண்ணெய், நன்னாரி இது எல்லாமே வந்து சூடு தணிக்கிற பொருள் தான் இதில் வந்து சேர்றது. ஸோ வந்து இதை ஃபுல்லாக வந்து massage மாதிரி பண்ணி அதை வந்து அபியங்கம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பண்ணியும் வந்து ஃபுல்லாத்தையும் வந்து நம்ம உடம்புல இருக்க சூட்டு எல்லாத்தையும் தணிக்கலாம்.
அதே மாதிரி இந்த வீக்கம் அந்த மாதிரி எரிச்சல், அதாவது உடம்பு சூடு அதிகமாக இருந்தாலும் எரிச்சல் இருக்கும் உடம்புல, காந்துது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கும் வந்து இதை யூஸ் பண்ணலாம். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.